இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவை மட்டும் நம்பி அவரது பணியை செய்ய நமது பயணத்தை தொடர்வதற்கான அழைப்பு நமக்கு தரப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவை பற்றி அறிவிக்க நாம் அத்துணை பேரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இயேசுவை பற்றி நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்கச் செல்லுகிற போது பணத்தையோ பொருளையோ நம்பிச் செல்லாமல் படைத்த ஆண்டவரை மட்டும் நம்பிச் சென்று நமது முன்னவர்களாகிய இயேசுவின் சீடர்களும் தொடக்க கால கிறிஸ்தவர்களும் இயேசுவை பற்றி அறிவிக்க கடவுளின் துணையோடு பயணப்பட்டது போல நீங்களும் நானும் இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த இனிய நாளில் இறைவனுக்கு உகந்தவர்களாக இறைவனை பற்றி எடுத்துரைக்க நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த இறை வார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாக ஆண்டவரின் துணையோடு ஆண்டவரை அறிவிக்கக்கூடியவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.